Hi friends, welcome to Kavins kitchen. இன்றைக்கி நம்ம கிரில் சிக்கனுக்கெலாம் தொட்டுட்டு சாப்பிட்ற மயோனைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ரெண்டு முட்டை, ஒரு ஸ்பூன் மிளகு, அஞ்சு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சுகர், லெமன் ஜூஸ் ஒரு ஸ்பூன், அப்புறம் மணக்காத எண்ணெய் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேங்க. அதாவது சன்ஃப்ளவர் ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. அது ஸ்மெல் இருக்கக்கூடாது. இப்போது மிக்சி ஜாரில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். கூடவே அஞ்சு பல் பூண்டு, மிளகு, சுகர், லெமன் ஜூஸ், இது எல்லாத்தையுமே நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதோட இந்த ஆயிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி திரும்ப திரும்ப கிரைண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போது ஆயில் ஊற்றி கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்னஸ் ஆகிருக்கு. மீதி இருக்க எண்ணெயும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். திரும்பவும் கிரைண்ட் பண்ணிட்டு வரேன். பாருங்கள், இது இந்த அளவுக்கு திக்னஸ் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு எனக்கு போதும் அப்படிங்கிறனால திரும்ப எண்ணெய் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணலை, போதும்னு விட்டுட்டேன். உங்களுக்கு திக்னஸ் இதை விட ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்து திரும்பவும் கிரைண்ட் பண்ணுங்கள். அப்போ இதை விட நல்லா திக்காக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நம்ம மயோனைஸ் ரெடி ஆயிடுச்சு. பொதுவாகவே மயோனைஸில் வந்து காரம், புளிப்பு, உப்பு, இனிப்பு இது எல்லாமே வந்து ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.